அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். உயர்கல்வித்துறை டைப்ரைட்டிங் லோயர் மற்றும் ஹையர் தேர்வுகளை ரத்து செய்ய முடிவு செய்துள்ளது. எதிர்காலத்தில் டைப்ரைட்டிங் தேர்வுகள் கணினியின் மூலம் நடத்தப்படும். தொழில்நுட்ப கல்வி இயக்குநரகத்தில் மூத்த அதிகாரி ஒருவர் கூறியதாவது, உயர்கல்வித்துறை ஏற்கனவே ஒரு உத்தரவை வெளியிட்டு உள்ளதாகவும், அதில் அலுவலக தானியங்கி கணினி பயிற்சி திட்டத்தின் சிஓஏ சான்றிதழ் பாடத்திட்டத்துக்கான விதிமுறைகள் மாற்றப்பட்டு உள்ளதாகவும் தெரிவித்தார். இது டைப்ரைட்டிங் தேர்வையும் சிஓஏ சான்றிதழ் பாடத் திட்டத்தையும் ஒரே சான்றிதழ் பாடத்திட்டமாக இணைத்து, தமிழ்நாடு அரசின் மாநில மற்றும் துணை சேவைகளில் நியமனம் பெற வேண்டிய முன்னிலை தகுதியாக மாற்றுகிறது. சவால்களை சமாளிக்க மாநில அரசு கணினி அடிப்படையிலான ஆன்லைன் தேர்வு முறைமையை அமல்படுத்த முடிவு செய்துள்ளது. இதற்காக மென்பொருள் நிறுவனம் தேர்வு செய்யப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். எல் செந்தில், தமிழ்நாடு டைப்ரைட்டிங் கணினி நிறுவனங்களின் சங்கத் தலைவர், டிஎன்டிசிஐஏ தினத்தந்தியின் ஆங்கில பதிப்பான டிடி நெக்ஸ்ட் கு கூறியதாவது, டைப்ரைட்டிங் தேர்வுகளை கணினியில் நடத்த முடிவு செய்தால் நாலாயிரத்து ஐநூறு க்கும் மேற்பட்ட பயிற்சி நிலையங்கள் மட்டும் அல்லாமல், பயிற்சி அளிக்கும் ஐம்பதாயிரம் க்கும் மேற்பட்ட குடும்பங்களும் பாதிக்கப்படும். இந்த சங்க உறுப்பினர்கள் சென்னையில் ஒரு போராட்டம் நடத்தி, தற்போதுள்ள டைப்ரைட்டிங் தேர்வு முறை தொடர வேண்டும் என அரசிடம் கோரிக்கை வைத்துள்ளனர். மாநிலங்களில் உள்ள மாணவர்கள் இதனால் பெரிதும் பாதிக்கப்படலாம். காரணம், அவர்கள் கணினி மையங்களில் சேர முடியாமல் போகலாம், ஏனெனில் அந்த மையங்கள் அதிக கட்டணம் வசூலிக்கக்கூடும் என அவர் சுட்டிக்காட்டினார். ஒரு கணினி ஒரு நல்ல டைப்பிஸ்ட் ஐ உருவாக்க முடியாது என்று டைப்ரைட்டிங் மற்றும் ஸ்டெனோகிராபி நிறுவனத்தை நிர்வகிக்கிற கதிரவன் கூறினார். கணினியில் மாணவர்கள் பேக் ஸ்பேஸ் அழுத்தி எழுத்துகளை அழிக்க முடியும், தவறுகளை திருத்த முடியும். இது அவர்களின் விசைப்பலகை டைப்பிங் வேகத்தை அதிகரிக்காது. ஆனால் பாரம்பரிய டைப்ரைட்டரில் மாணவர்கள் செய்த தவறுகள் தெளிவாக தெரியும். அதை அழிக்க முடியாததால் சரியான முறையில் பயிற்சி பெற முடியும். இதுதான் அவர்களின் டைப்பிங் வேகத்தை அதிகரிக்கும் என்று அவர் விளக்கினார். இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.